வணக்கம் அன்பர்களே, வேதாத்திரியா வழியாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் வாழ்க வளமுடன். நித்யானந்தம் தவம் குறித்த விளக்கங்களை இங்கே காணலாம். நித்யானந்தம் என்ற ஒரு தவம் வேதாத்திரி மகரிஷி அவர்கள் தன்னுடைய வேதாத்திரிய யோகமான மனவளக்கலை வழியாக அன்பர்களுக்கு கற்றுத்தருகிறார். இதை முழுமையாக வடிவமைத்து அகத்தாய்வு பயிற்சியின் நிறைவில் இந்த தவத்தை அமைத்திருக்கிறார். ஏனென்றால் இந்த தவம் செய்வதற்கு ஒரு முன்னோட்டமான அனுபவம் இருக்க வேண்டியது அவசியமாகிறது. இது சிறப்பு தவமாகும். வழக்கமான அடிப்படை தவம் என்பது ஆக்னை, சாந்தி, துரியம், துரியாதீதம் என்று அமைந்திருக்கும். நான் யார் என்ற விளக்கம் பெறுவதற்கு இந்த நான்கு தவங்கள் போதுமானது. ஆனால் அதற்கான கால சூழ்நிலையை சுருக்கித் தருவதற்கு, இந்த பிறவியிலேயே அந்த உண்மையை உணர்ந்து கொள்வதற்கு, நம்முடைய இந்த ஆன்மீக பயணம் விரைவாக விடையை தேடி அமைவதற்காக கூடுதலாக இணைப்பு தவமாக, சிறப்பு தவமாக சில தவங்கள் உண்டு. அப்படியான இந்த தவம்தான் நித்யானந்த தவம். இந்த நித்யானந்தம் என்ற பெயரிலேயே ஒரு முழுமையை நாம் காண முடியும். நித்தியம் என்பது முழுமையானது, எப்போதும் என்றும் இருப்பது என்ற ஒரு அர்த்தத்தை தருவதாகும். ஆனந்தம் என்பது மகிழ்ச்சி, இன்பம், முழுமை, நிறைவு என்பதை குறிக்கும். இந்த ஆனந்தம் என்பது அனந்தம் என்றும் கூட சொல்ல முடியும். இதையும் மகர்ஷி அவர்களே விளக்கியிருக்கிறார். இந்த அனந்தம் என்றால் அது ஒரு முழுமையை குறிக்கிறது, இறை ஆற்றலை குறிக்கிறது என்று சொல்லுவார். அப்படியும் இதை எடுத்துக்கொள்ள முடியும். இந்த நித்யானந்த தவம் கற்றுக்கொண்ட உடனேயே செய்யும் பொழுது எந்த ஒரு உணர்வும் நமக்கு தனிப்பட்டு தெரியாது. ஆனால் செய்ய செய்ய நல்ல ஒரு உண்மையும் விளக்கமும் நமக்கு கிடைக்கும். இதன் அடிப்படை பார்க்கும் பொழுது நம்முடைய ஜீவகாந்தத்தை நாமே உணர்ந்து நமக்குள்ளாக பாய்ச்சிக் கொள்கிறோம். நம்முடைய சாந்தி தவத்தில் தொடர்ந்து நாம் செய்து வருகின்ற தவ ஆற்றலின் தன்மையை, திணிவை, தாக்கத்தை தாங்க முடியாது மூலாதாரம் கொண்டு சென்று சமன் செய்து கொள்கிறோம். தவ ஆற்றலை உடல் ஆற்றலாக மாற்றி சமன் செய்து கொள்கிறோம். இந்த நித்யானந்த தவம் தவ ஆற்றலுக்கு பதிலாக ஜீவகாந்த ஆற்றலையே நாம் எடுத்து நமக்குள்ளாக பாய்ச்சிக் கொள்கிறோம். இதன் வித்தியாசம் இதுதான்.
சாந்தி தவத்தில் நம்முடைய கவனம் மூலாதார மையத்தில் அமைந்திருக்கும். இங்கே நித்யானந்த தவத்தில் மூலாதாரத்தில் இருக்கின்ற மையமாக கொண்டு இயங்கிக் கொண்டிருக்கின்ற ஜீவகாந்த ஆற்றலை மூச்சோடு தண்டுவடம் வழியாக இழுத்து துரியம் என்ற ஆதார சக்கரத்திற்கு கொண்டு வந்து அங்கிருந்து ஒரு நீரூற்று போல, தலையிலிருந்து நீர் ஊற்றுவது போல என்று கூட சொல்ல முடியும். தலையிலிருந்து பாதம் வரையிலும் அந்த ஆற்றலை பரவி நிரப்பிக் கொள்கிறோம். இப்போது இங்கே உடலும் உடல் உறுப்புகளும் ஆற்றலை பெறுகிறது என்பது நமக்கு தெரியும். அதோடு இந்த துரியத்திற்கு கீழே இருக்கின்ற எல்லா ஆதார சக்கரங்களும் இந்த சக்தியை பெற்று புத்துணர்ச்சி பெறுகின்றன. எப்படி தண்டுவட சுத்தி செய்யும் பொழுது இந்த ஆதாரங்கள் தடையில்லாத நிலையை பெறுகிறதோ, அதுபோல இந்த நித்யானந்த தவம் செய்யும் பொழுது இந்த ஆதாரங்கள் புத்துணர்ச்சி பெறுகின்றன. எந்த ஒரு தடையும் இல்லாத முழுமையை பெறுகின்றன. நம்முடைய தவத்திற்கு, நம்முடைய தேடலுக்கு துணை பெறுகின்றன. அதற்கு இந்த நித்யானந்த தவம் உதவுகிறது. மேலும் ஜீவகாந்த ஆற்றலை வீண் செய்யாமல் நமக்கு நாமே அதை பயன்படுத்திக் கொள்வதற்கு உதவுகிறது. இந்த மனம் என்பதும் ஒரு ஜீவகாந்தத்தின் நிலைதான். தன்னை தன்மாற்றமாக செலவழித்து வீணாவதை விட தன்னை தானே உணர்ந்து இந்த உடலுக்குள்ளாக அதை பாய்ச்சிக் கொள்கிறோம் என்பதுதான் இதனுடைய அடிப்படை தத்துவம். இந்த தவம் அமைவதற்கு மகர்ஷிக்கு இன்னொரு தவம் துணையாக இருந்திருக்கிறது. அதை அவரே சொல்லும் பொழுது, திபெத்தில் உள்ள பௌத்த பிட்சுகள் அந்த அமைப்பில் அவர்கள் ஒரு தவம் செய்கிறார்கள். அதை கேள்விப்பட்டிருக்கிறார், பிறகு பார்த்திருக்கிறார். மூச்சோடு இணைத்து ஆற்றலை மேலெழுத்து மீண்டும் கீழே கொண்டு வருவதாக அந்த தவம் இருந்திருக்கிறது. இது ஒரு வகை. இன்னொன்று, ஓம் மணி பத்மி ஹம் என்ற மந்திரத்தை சொல்லிக்கொண்டே இன்னொரு தவத்தை செய்திருக்கிறார்கள். இந்த இரண்டு தவங்களும் எதற்காக அவர்கள் செய்தார்கள் என்று பார்க்கும் பொழுது, திபெத்தில் இருக்கக்கூடிய அந்த குளிர்ந்த சூழ்நிலையை, உடலையும் உயிரையும் உருக்கக்கூடிய அந்த குளிர்ந்த சூழ்நிலையை தக்க வைத்துக் கொள்ள, உடல் வெப்பமாக இருக்க, இயல்பாக இயங்க இந்த தவம் அவர்களுக்கு உதவியிருக்கிறது. இந்த தவத்திற்கு பேர் என்பது குறிப்பிடப்படவில்லை. ஆனால் அவர் சொல்லும் மந்திரத்தை சொல்லுகிறார். ஓம் மணி பத்மி ஹம் என்ற நான்கு வார்த்தைகள் கொண்ட மந்திரமாகும்.
பொதுவாக இந்த நித்யானந்த தவத்தை விபாசனா தவம் என்று சொல்லுவார்கள். அதாவது மற்றவர்கள் ஒப்பிடுவார்கள். அது அப்படி அல்ல. விபாசனா என்ற தவத்திற்கும் நித்யானந்த தவத்திற்கும் நிறைய வேறுபாடுகள் உள்ளது. இந்த விபாசனா தவமும் பௌத்த மடங்களில் ஓசோ ரஜினிஸ் ஆசிரமங்களிடம் சொல்லித்தரப்படுகிறது. ஆனால் அதன் அடிப்படை வேறு. இந்த மனவளக்கலையில் சொல்லித்தரப்படுகின்ற நித்யானந்த தவத்தின் அடிப்படையும் வேறு. இரண்டும் ஒன்று போல இருப்பது போல தெரிந்தாலும் கூட அடிப்படை வேறு ஆகும். தத்துவமும் வேறு, அதன் பலன்களும் வேறு, அதனால் வரக்கூடிய உயர்வும் வேறு. இந்த மந்திரத்தை தெரிந்து கொண்டு தனியாக யாரும் செய்ய வேண்டாம். ஏனென்றால் ஓம் மணி பத் ஹம் என்ற இந்த மந்திரத்தை எப்படி சொல்ல வேண்டும் என்ற ஒரு வரைமுறை இருக்கிறது. அதற்கென்று ஒரு அளவு முறை இருக்கிறது. அதை தெரிந்து கொள்ளாமல் நீங்கள் செய்து கொள்ளக்கூடாது. ஏனென்றால் மந்திரங்களை அதன் உண்மை தெரியாமல் சொல்லக்கூடாது. அப்படி சொன்னால் விளைவுகள் உங்களுக்கு தவறாக போய்விடும். அதை உடலும் உயிரும் மனமும் ஏற்றுக்கொள்ளாது என்பது ஒரு பொது விதி. தகுந்த பாடங்கள் இல்லாமல் செய்ய வேண்டாம். ஆனால் நித்யானந்த தவம் நீங்கள் செய்யலாம். நீங்கள் இங்கே கற்றுக்கொண்ட பிறகு தாராளமாக செய்யலாம். இந்த உண்மை தெரியாமல் நித்யானந்த தவம் செய்ய முடியாது. ஏனென்றால் நித்யானந்த தவம் செய்வது என்றால் உங்களுக்கு இந்த ஜீவகாந்தம் என்பதன் உண்மையின் விளக்கமும் தெரிய வேண்டும். ஜீவகாந்தம் என்பது என்ன, அதன் அடிப்படை என்ன, அது எங்கிருந்து உற்பத்தியாகிறது, என்ன செய்கிறது, என்ன தன்மாற்றமாகிறது, எப்படி மனமாக இருக்கிறது, எப்படி ஆன்மாவாக அது நிலைகொள்கிறது, எப்படி தன்னை உணர்ந்து முழுமைக்கு துணை செய்கிறது என்ற முழு விளக்கங்களும் தேவைப்படும். ஏனென்றால் அந்த உண்மை தெரியாமல் புரிந்து கொள்ளாமல் இந்த தவத்தை நாம் செய்ய முடியாது. அதற்காகத்தான் அகத்தாய்வு முடித்த பிறகு தரக்கூடிய பாடமாக இந்த நித்யானந்த தவம் அமைந்திருக்கிறது. இந்த தவத்தை மிக எளிமையாக ஒரு பத்து நிமிடத்தில் செய்துவிடலாம். ஒரு நாளைக்கு ஒரு முறை செய்தால் போதுமானது. தினமும் செய்து வரலாம், தவறில்லை. குறிப்பிட்ட காலம் செய்ய வேண்டும் என்ற ஒரு நிலைப்பாடு இதற்கு இல்லை. முக்கியமாக இந்த நித்யானந்த தவம் அதிகாலை சூரிய உதயத்திற்கு முன்பாக அந்த பிரம்ம முகூர்த்தத்தில் செய்வதால் நல்ல நன்மைகள் கிடைக்கும். ஏனென்றால் வான்காந்த ஆற்றல் அபரிதமாக அந்த காலத்தில் நிறைந்திருக்கும். இந்த பூமி முழுவதும் நிறைந்திருக்கும். அந்த நேரத்தை எடுத்துக்கொண்டு இந்த தவம் செய்தால் வான்காந்தமும் நம்முடைய ஜீவகாந்தத்தோடு கலந்து நமக்கு அபரிதமான முன்னேற்றத்தை நமக்கு கொடுக்கும். நம்முடைய இந்த தன்னையறிதல் தேடலை ஊக்குவிக்கும், காலத்தை குறை எளிமையாக புரிந்து கொள்ள முடியும். ஒரு துணை நமக்கு பலமாக இருக்கும் என்று சொல்லலாம்.
இந்த தவம் செய்யும் பொழுது ஏற்கனவே இருக்கின்ற இந்த ஜீவகாந்தத்தை பயன்படுத்துவதோடு இருப்பையும் தக்க வைத்துக் கொள்கிறோம். வீண் செலவு செய்யாமல் நமக்குள்ளாக அந்த ஜீவகாந்தத்தை பயன்படுத்திக் கொள்கிறோம், தேக்கிக் கொள்கிறோம். இப்படி செய்யும் பொழுது உடலும் உடல் உறுப்புகளும் வளம் பெறும், மனமும் வளம் பெறும். இந்த தவம் செய்யும் பொழுது கவனிக்க வேண்டியவை: மூலாதாரத்தில் கொஞ்சம் நினைவை செலுத்தி தவத்தை ஆரம்பிக்கிறோம். நினைவை செலுத்தி மூச்சோடு அங்கிருக்கக்கூடிய இந்த ஜீவகாந்த ஆற்றலை மேல் நோக்கி தண்டுவடம் வழியாக துரியத்திற்கு கொண்டு வருகிறோம். அதே மூச்சோடு உடனே மூச்சு இறக்கி துரியத்திலிருந்து அந்த ஆற்றல் இறங்கி வழிந்து ஓடுவதாக ஒரு கற்பனையை வைத்துக் கொள்கிறோம். ஒரு மலையில் நனைவது போல என்று வைத்துக் கொள்ளலாம். ஒரு சாரல் மலை உடல் முழுவதும் குளிர்ச்சி ஏறுவதாக ஒரு தோற்றமளிக்கும் அல்லவா, அதுபோல எடுத்துக்கொள்ளலாம். ஒரு தண்ணீர் கூளையை உடனடியாக தலைமீது கவிழ்த்தால் எப்படி அந்த தண்ணீர் வழிந்தோடி தலை முதல் பாதம் வரை நனைத்து நிற்குமோ அது போன்ற ஒரு கற்பனையை வைத்துக் கொள்ளலாம். அப்படி நினைக்கும் பொழுது மூச்சை எங்கேயும் நிறுத்தக்கூடாது. மூச்சு இழுத்து மூலாதாரத்திலிருந்து மூச்சு இழுக்கும் பொழுதும் தடை வரக்கூடாது. துரியத்திலிருந்து மூச்சை விடும் பொழுதும் தடை வரக்கூடாது. எங்குமே மூச்சை நிறுத்தக்கூடாது என்பது பொது விதி. இந்த மூச்சில் மாற்றம் தேவையா என்று கேட்கும் பொழுது இழுக்கும் மூச்சை குறைவாகவும் விடும் மூச்சை அதிகமாகவும் வைத்துக் கொள்ளலாம். பொதுவாக மகர்ஷி அவர்கள் பனிரெண்டு கன அங்குல காற்றை இழுக்கிறோம், பதினாறு கன அங்குல காற்றை வெளியிடுகிறோம் என்று சொல்லுவார். அதுபோல அமைத்துக் கொள்ளலாம். ஆனால் அது கட்டாயம் இல்லை. உங்களால் எந்த அளவிற்கு இயல்பாக மூச்சுவிட முடியுமோ அந்த அளவிற்கு இதை பழகிக்கொண்டு பிறகு அனுபவத்திற்கு பிறகு பார்த்துக் கொள்ளலாம். இப்பொழுது இந்த தவத்தை தொடங்கும் பொழுது நீங்கள் இந்த மூச்சின் கவனத்தை வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏனென்றால் அப்படி கவனத்தை திசை திருப்பினால் நித்யானந்த தவம் சிறக்காது. தவத்தை தவறாக செய்துவிட வாய்ப்பு உள்ளது. இந்த வழிமுறைகளை நீங்கள் தொடர்ந்து செய்து வந்தால் நித்யானந்த தவம் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கிடைக்கும், கொண்டு வரும். இந்த தவம் செய்ய செய்ய உங்கள் உடலில் நல்ல ஒரு புத்துணர்ச்சி, உடலும் உடல் உறுப்புகளும் நல்ல வளர்ச்சி, வளம் கிடைக்கும். மனம் உற்சாகமாக இருக்கும், திடமாக இருக்கும். எண்ணங்களை ஒழுங்குபடுத்திக் கொள்ள முடியும். உங்களுடைய விருப்ப விருப்பங்களை சரி செய்து கொள்ள முடியும். உங்கள் ஆர்வம், நிலை, தகுதி இவை முழுமையாகும். உங்களுடைய செயலில் கவனிப்பு கிடைக்கும். நான் யார் என்ற தன்னையறிதலில், அந்த தேடலில் முழுமை நோக்கி நீங்கள் விரைவாக நகர முடியும். நல்ல நண்பர்களே, நாம் மீண்டும் அடுத்த ஒரு பதிவிலை சந்திப்போம். நன்றி. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
வணக்கம் அன்பர்களே, வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வேதாத்திரிய சேனலோடு இணைந்து கொள்ளுங்கள். உங்கள் உடல் நலம், மனவளம், உயிர் வளம் பெருக்கிக் கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையையும் பொருளாதாரத்தையும் உயர்த்திக் கொள்வதற்கான வழிகள் இங்கே சொல்லப்படுகின்றன. இன்றே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன்.